இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் இந்தியா டீம் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா டீமை தூக்கி போட்டு கடாசிட்டாங்க. அதிகபட்சமாக ஜெய்ஸ்வால் செகண்ட் இன்னிங்ஸில் நூற்றி அறுபத்தி ஒரு ரன் அடிச்சிருந்தாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ராணா ஸ்டார்க்குக்கு பவுலிங் போடும்போது உன்னை விட நான் வேகமாக போடுவேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ராணாவை பார்த்து ஸ்டார்க்கு சொல்லியிருப்பாரு. இதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் ஜெய்ஸ்வால் செகண்ட் இன்னிங்ஸில் ஸ்டார்க்கை பார்த்து உன்னோட பால் ரொம்ப ஸ்லோவாக வருதுப்பா அப்படிங்கிற மாதிரி ஸ்லெட்ஜிங் பண்ணியிருப்பாரு. ஸ்லெட்ஜிங் பண்ணதுக்கு அப்புறமாவும் ஸ்டார்க்கால ஜெய்ஸ்வாலை கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா ஜெய்ஸ்வால் ப்ளே பண்ணாரு. இந்த தரமான சம்பவத்துக்கு இங்கிலாந்து டீமோட முன்னாள் கேப்டனான Alastair Cook இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டார்க்கோட பவுலிங்கை நான் நிறைய வாட்டி ஃபேஸ் பண்ணியிருக்கேன், என்றைக்குமே அவர் ஸ்லோவாகவே போட மாட்டார். அப்படி ஸ்லோவாக போட்டால் கூட அவர்கிட்டயே பால் ஸ்லோவாக வருது அப்படின்னு என்றைக்குமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படி சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறமா தான் பயங்கரமாக எரிவார். ஸோ இருபத்தி ரெண்டு வயசில் ஜெய்ஸ்வால் ஸ்டார்க்கை பார்த்து உன்னோட பவுலிங் ஸ்லோவாக வருது அப்படின்னு சொல்லணும்னா எவ்வளவு தைரியம் வேணும் அப்படின்ட்டு பாராட்டியிருக்காரு. அண்ட் ஜெய்ஸ்வால் ஒரு கிளாசிக் பிளேயர். ஜெய்ஸ்வால் இங்கிலாந்துக்கு எதிராக சதம் அடித்தார், அதை என்னால் ரசிக்க முடியலை. ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அடிக்கும்போது ரொம்பவே ரசித்து பார்த்தேன் அப்படின்ட்டு Alastair Cook சொல்லியிருக்காரு. இன்னும் பல சாதனைகள் பண்ணணும் அப்படின்ட்டு ஜெய்ஸ்வாலை பாராட்டியிருக்காரு.